கோவை தொடர் குண்டு வெடிப்புக்கு காரணமா இருந்த பயங்கரவாதி பாஷா செத்தப்பா அவருடைய பணத்தை அமைதி மார்க்கத்தினர் ஊர்வலமா கொண்டு போயிருந்தாங்க. ஊர்வலமா கொண்டு போயிருந்தாங்க. ஒரு பயங்கரவாதியை தியாகியா மாத்துறதுக்காக இந்த அமைதி மார்க்கத்தினர் என்னென்னலாம் அட்டகாசங்கள் அட்டூழியங்கள் பண்ணாங்க அப்படின்றத நாம தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். அது மாதிரியான காரியங்கள் இங்க நடந்துட்டு இருக்கும் பொழுது தமிழக அரசு அதை பெருசா தடுக்கவே இல்லை. ஆனா திருப்பரங்குன்றம் கோயில் விவகாரத்திற்காக நாங்க அறவழியில அறப்போராட்டம் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி ஹிந்து அமைப்பினர் ஒரு சில பேர் சொல்லியிருந்தாங்க. அதுக்கு அந்த ஏரியா முழுக்க ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்காங்க. ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு சில ஹிந்து அமைப்பை சேர்ந்தவர்களை வீட்டு சிறைப்படுத்தி இருக்காங்க. தண்டோரா போட்டு ஒருத்தர் சொல்லியிருந்தார் இல்லையா, அவரை கைது வேற பண்ணிருக்காங்க. தமிழகத்துல ஹிந்து மத வெறுப்பு, ஹிந்து மத எதிர்ப்பு நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு. இது பற்றி நாம தெளிவா பார்க்கலாம். அடுத்ததாக பார்லிமெண்ட்ல கண்டுமணிக்கு பேசின திமுக எம்பி கனிமொழி அவர்களுக்கு தரமான பதிலடிகளை நம்முடைய ஹிந்து தர்ம போராளி திரு எச் ராஜா அவர்கள் கொடுத்திருக்காரு. அது சரியான பைத்தியகாரத்தனமான வாதம் அப்படின்ற மாதிரி கடுமையாவே விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதையும் பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ முடிச்சலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
பெரியார் வந்து திருக்குறள் பத்தி, சிலப்பதிகாரம் பத்தி, தமிழ்தாய் வாழ்த்து பத்தி, கடவுள் பத்தி, தமிழ் மொழி பத்தி, இந்திய சுதந்திரம் பத்தி, புரியுங்களா? இந்திய எனக்கு சுதந்திரம் கொடுக்க இது இல்லாத பத்தி, கீழ்வெண்மணி படுகொலை பத்தி, தமிழ்நாட்டுல பட்டியலினத்தார் கோயில் நுழைவை பத்தி, இதுல என்ன விஷயத்தை சொல்லியிருக்காரு? ஹாஃப் ட்ரூத் இவர் பேசுறாரு. பெண்கள் கற்பு பத்தி, தாலி இருக்கிற பத்தி, கர்ப்பப்பை இருக்கிற எல்லாம் பேசிட்டார்ல. இது எல்லாத்தையும் வந்து சீமான் சொல்றாரு, உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுல. இதுல உள்ள மீதி ட்ரூத்தை நீங்க சொல்லுங்கன்ற அதை நான் வரவேற்கிறேன். அப்பதான் தெரியும். எப்படி உங்களுக்கு தெரியும்? என் சைடு நீங்க கேட்டீங்க, தம்பி சைடு நீங்க கேட்டீங்க. அப்ப ரெண்டு சைடுல வந்து காமன் மேனுக்கு ரெண்டுல உள்ள உண்மை என்னங்கிறது தெரிஞ்சிடும். பாலும் குறுகிர் தெரிந்துன்றான். அன்னம் எப்படி பாலையும் தண்ணியும் சேர்த்தா ரெண்டையும் வந்து தனியா தண்ணியை தனியா வந்து பால் எடுத்து மக்கள் எடுத்துக்கிறான். நீங்க அதை சொல்ல மாட்டேன்றீங்களேன்ற. இதே அண்ணன் குளத்தில் வீரமணி அவர்கள் வந்து இதுதாங்க உண்மை அப்படின்னு அவர் வந்து தாலி அறுக்க சொல்லல, தாலி வந்து ஒரு அவமான சின்னம் தான் நம்ம புரிஞ்சுக்கலாம். தாலி அறுக்க சொன்னாரா இல்லையாங்கிற கேள்வி பதில் வரணும்ல. கர்ப்பப்பை அறுத்தறீங்கன்னு சொன்னார்ல, சொல்லல, சொல்லுங்க. தமிழை பத்தி அப்படி சொல்லல, சுதந்திரம் கொடுக்காதீங்கன்னு சொல்லல, சொல்லுங்க. அதை சொல்ல மாட்டேன்றீங்களே.
தயவு செய்து இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்காதீங்க. அப்படி நீங்க இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுத்தாலும் தமிழகத்துக்கு சுதந்திரம் தராதீங்க. நீங்க எங்க இருக்கீங்களோ அங்கிருந்தே தமிழகத்தினுடைய ஆட்சி அதிகாரத்தை நீங்க பாத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் ஈவேரா அவர்கள் சொல்லியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்ச அந்த நாள்ல இந்தியால இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களும் சந்தோஷமா கொண்டாடிட்டு இருந்தாங்க. ஆனா இவரும் இவருடைய கோஷ்டியில இருக்கக்கூடியவர்களும் அந்த நாளை கருப்பு தினமா அறிவிச்சாங்க, கருப்பு கொடியை ஏத்துனாங்க. இந்தியா சுதந்திரம் கிடைச்சதற்கு எதிராக பேசிட்டு இருந்தாங்க. இஸ்லாமியர்களுக்கு நீங்க பாகிஸ்தான் பிரிச்சு கொடுத்த மாதிரி எங்களுக்கு நீங்க திராவிடஸ்தான பிரிச்சு கொடுங்க அப்படின்ற மாதிரி நேரு, ஜின்னா, அம்பேத்கர் இவங்க முன்னாடி போயிட்டு இவர் நின்னாரு. அவங்க எல்லாருமே நல்லா திட்டி விட்டு இவரை துரத்தி விட்டாங்க. அதுலயும் நேருலாம் இருக்காரு இல்லையா, அவர் ஒரு படி மேல போய் ஈவே ராமசாமி அவர்களை ரொம்ப கடுமையாவே பேசியிருக்காரு. அதை பத்திலாம் நாம இதுக்கு முன்னாடியே பார்த்திருந்தோம். இப்படிப்பட்ட ஒரு வரலாறு வச்சிருக்கக்கூடிய திரு ஈவே ராமசாமி அவர்களுக்கு இவங்க எல்லாம் எப்படிங்க இப்படி முரட்டுத்தனமா முட்டு தராங்க? இது வரைக்கும் இது பற்றின கேள்விகளை இவங்க எழுப்பியிருக்காங்களா? இது வரைக்கும் இவங்க எழுப்பியிருக்காங்களா? இல்ல. அதுலயும் மாதேஷ்லாம் இருக்காரு பாத்தீங்களா, அவர்லாம் வேற லெவலு. தந்தை பெரியார் சுதந்திர போராட்ட வீரர்னு சொல்லிட்டு இருந்தாரு. யாரு? தந்தை பெரியார் உங்களுக்கு சுதந்திர போராட்ட வீரரா? இந்தியாவுக்கு சுதந்திரத்தை கொடுக்க கூடாதுன்னு சொன்னவரு ஈவே ராமசாமி. அவரை போயிட்டு எப்படிங்க நீங்க இந்தியாவினுடைய சுதந்திர போராட்ட வீரர்னு சொல்றீங்க? ஒரே ஒரு ஆதாரம், ஒரே ஒரு ஆதாரம், இந்த பிரிட்டிஷ்காரங்களுக்கு எதிராக ஈவே ராமசாமி அவர்கள் நடத்தின ஒரே ஒரு சுதந்திர போராட்டத்திற்கான ஆதாரத்தை மட்டும் காட்டுங்க, நான் நம்புறேன் ஈவே ராமசாமி அவர்கள் இந்தியாவுடைய சுதந்திர போராட்ட வீரர்னு நாங்கெல்லாம் நம்புறோம். ரைட், நாம கண்டென்ட்டுக்கு வருவோம். இங்க ஒரு நியூஸ் கார்டு போடுற, தயவு செய்து பாருங்க. மதுரையில் நூத்தி அறுபத்தி மூன்று தடை. மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றத்தில் ஹிந்து அமைப்புகள் போராட்டம் செய்ய காவல்துறை அனுமதி மறுத்ததை அடுத்து மதுரை மாவட்டம் மற்றும் புறநகர் முழுவதும் மதுரை மாவட்டம் மற்றும் புறநகர் முழுவதும் பிப்ரவரி மூன்று காலை ஆறு மணி முதல் நாளை பிப்ரவரி நான்கு, அதாவது இன்னைக்கு பிப்ரவரி நாலு இன்னைக்கு காலையில பன்னெண்டு மணி வரைக்கும் பாரதிய நியாயா சட்டத்தின்படி நூத்தி அறுபத்தி மூன்று தடை உத்தரவு. இதுக்கு முன்னாடி ஒன் ஃபார்ட்டி போர்னு இருந்தது, இப்ப பாத்தீங்கன்னா நூத்தி அறுபத்தி மூணா மாத்திருக்காங்க. இத மாதிரியான ஒரு உத்தரவை மாவட்ட ஆட்சியர் போட்டிருக்காங்க. ஹிந்து அமைப்பினர் அறப்போராட்டம் பண்றதுக்காக காவல்துறை கிட்ட அனுமதி கேட்டிருக்காங்க. பட் காவல்துறை அனுமதி கொடுக்கவே இல்லை. இப்ப என்னடானா ஒன் சிக்ஸ்டி த்ரீ போட்டிருக்காங்க. ஏங்க ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்க? செவன் எயிட் சிக்ஸுக்காக ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்கீங்களா? சட்ட ஒழுங்கா பாதுகாக்கணும்னு நீங்க சொல்றது சரிதான், அதை நாங்க ஒத்துக்கிறோம். ஆனா இது மாதிரி சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போறதுக்கான காரணம் யாரு? நீங்க அவங்கள தானே கண்டிக்கணும், அவங்கள தானே தூக்கி உள்ள போடணும். நாங்க அந்த மலையில ஆடை வெட்டுவோம், ஆட்டு பலி கொடுப்போம், அங்க நாங்க பிரியாணி சமைச்சு சாப்பிடுவோம்னு சொல்லி அப்புறம் அதிகாரத்தை பயன்படுத்தி இங்க இருக்கக்கூடிய ஒரு எம்பி அங்க போயிட்டு அங்க போயிட்டு பிரியாணி சாப்பிட்டாரு இல்லையா? அது மாதிரிலாம் பண்ணது யாரு? இது மாதிரியான ஒரு அன்ரெஸ்ட் சுச்சுவேஷனை உருவாக்குனது யாரு? அவங்களுக்கு எதிராக நீங்க என்ன மாதிரியான நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? இத மாதிரியான விஷயத்த அவங்களுக்குள்ள செஞ்சிருந்தா கூட பரவாயில்ல, அங்க போய் பிரியாணி சாப்பிட்டதை போட்டோ எடுத்து சோசியல் மீடியால போட்டதெல்லாம் யாரு? அது மாதிரி சோசியல் மீடியால போட்டதுக்கு அப்புறமா தானே இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கு, இவ்வளவு சம்பவங்கள் நடந்திருக்கு. பொது அமைதியை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்க ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்கோம். அதை மீறி நீங்க கூட்டங்கள் நடத்தினாலோ இல்லைன்னா இது மாதிரியான அறப்போராட்டங்கள் நடத்தினாலோ கைது செய்யப்படுவீர்கள், உங்க மேல வழக்குகள் போடப்படும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. இதுல இன்னும் மோசமான விஷயம் என்னன்னா, தண்டோரா போட்டு இங்க ஒரு அறிவிப்பு அறிவிச்சார் இல்லையா, அவரை கைது வேற பண்ணிருக்காங்க. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இந்த கோவை குண்டு வெடிப்புக்கு காரணமா இருந்த பயங்கரவாதி பாஷா செத்தப்போ அவருடைய சவத்தை, அவருடைய பணத்தை ஊர்வலமா கொண்டு போனாங்க. அதுக்கு நீங்க என்னங்க பண்ணீங்க? கேவலம் இஸ்லாமியர்களுடைய ஓட்டு வேணும் அப்படிங்கிறதுக்காக இது மாதிரி இல்லாம பண்ணுவீங்க?
ஹிந்து மக்களே, நீங்க பாருங்க, நல்லா பாத்துக்கோங்க, என்ன மாதிரியான விஷயங்கள் இங்க நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத நீங்க நல்லா பாருங்க. அந்த பயங்கரவாதி பாஷாவுடைய பணத்தை ஊர்வலமா கொண்டு போகும்போது காவல்துறையானது அவங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுத்தாங்க. ஆனா இங்க திருப்பரங்குன்றத்துல நடக்கக்கூடிய இந்த அநியாயத்திற்கு எதிராக இந்து அமைப்பினர் ரொம்ப ரொம்ப சாந்தமா அறப்போராட்டம் தான் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா அதுக்கு எத்தனை பேரை கைது செஞ்சிருக்காங்க தெரியுமா? அதுக்கும் மேல ஒன் ஃபார்ட்டி போர் வேற போட்டிருக்காங்க. இப்ப இத பாருங்களேன். ஹிந்து முன்னணி ஆர்ப்பாட்டம், மதுரை போலீஸ் எச்சரிக்கை. பிப்ரவரி நான்காம் தேதி திருப்பரங்குன்றத்தில் நடக்கும் மலையை காக்கும் அறப்போராட்டத்தில் பொதுமக்கள் பங்கேற்க கூடாது, பொதுமக்கள் பங்கேற்க கூடாது என மதுரை போலீசார் எச்சரிக்கை. மீறினால் வாகனங்கள் பறிமுதல், வழக்கு பதிவு செய்யப்படும் என அறிவிப்பு. இது மாதிரியான அக்கிரமங்கள் வேற எந்த நாட்டிலாச்சும் நடக்குங்களா? வேற எந்த நாட்டிலாச்சும் இது மாதிரிலாம் நடக்குங்களா? அறுபடை வீடுகள்ல முதல் படை வீடா இருக்கக்கூடிய திருப்பரங்குன்ற மலையை அவங்க ஆக்கிரமிக்கிறாங்க. அதற்கு எதிராக இந்த மலையை நாம பாதுகாக்கணும்னு சொல்லி அற வழியில போராட்டம் பண்ண போறோம், அற போராட்டம் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி ஹிந்து அமைப்பினர் சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு எதிராக என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க பாருங்களேன். இந்த விவகாரமானது மிகப்பெரிய பிரச்சனையா உருவாகுது. எல்லாருமே இதை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இஷ்யூ பயங்கர சீரியஸ் ஆகுது. இந்து மக்கள் எல்லாருமே ஒண்ணு சேர்றாங்க அப்படிங்கிறத பார்த்த உடனே இங்க நடுநிலைன்னு சொல்லிக்கிட்டு ஊரை ஏமாத்துற குள்ளநெறி கூட்டம் இருக்கு இல்லையா, அத மாதிரி இருக்கக்கூடிய குள்ளநெறி கூட்டங்கள் ஓடோடி வருது. திருப்பரங்குன்றத்தை கலவர குன்றமாக மாற்ற முயற்சி, மதுரை மத நல்லிணக்க அமைப்பு கண்டனம். மதுரை மத நல்லிணக்க அமைப்பு கண்டனம். யாரா கலவரமா மாத்த முயற்சி பண்றது? எவன்டா முதல்ல திருப்பரங்குன்றம் மலையில ஆட்டை வெட்டுவோம், ஆட்டு பலி கொடுப்போம் சொல்லி கிளம்புனது? அதுக்கப்புறமா நடந்த அட்டூழியங்களுக்கு யாரா காரணம்? ஆமா, இந்த இத்து போன அமைப்போட பேர் என்ன? மதுரை மத நல்லிணக்க அமைப்பு. மதுரை மத நல்லிணக்க அமைப்பு. எம்பி நவாஸ் கனி அந்த இடத்துக்கு போயிட்டு பிரியாணி எல்லாம் சாப்பிட்டு அதை போட்டோ எடுத்து சோசியல் மீடியாலாம் போட்டார் இல்லையா? அப்போ நீங்களா எங்கடா போனீங்க? இவனுங்க டிக்ஷனரியில மத நல்லிணக்கம் அப்படின்னா என்ன தெரியுங்களா? இந்த அமைதி மார்க்கத்தினர் என்ன அட்டகாசங்கள் வேணாலும் பண்ணலாம், எவ்வளவு அட்டூழியங்கள் வேணாலும் பண்ணலாம். இந்துக்களா இருக்கக்கூடிய நாம எல்லாருமே அதை வேடிக்கை மட்டும்தான் பார்க்கணும். அப்படி வேடிக்கை பார்த்தா மட்டும்தான் அது மத நல்லிணக்கம். மீறி நாம கேள்வி கேட்டோம்னா நம்மளை பார்த்து சங்கின்னு சொல்லுவாங்க, ஹிந்துத்துவவாதின்னு சொல்லுவாங்க, ஹிந்து பயங்கரவாதின்னு சொல்லுவானுங்க. தெரியாம கேக்குறேன்டா, நீங்களா சோறு தான் திங்கிறீங்களா இல்லைன்னா வாயில ஏதாச்சும் வந்துட போகுது. மத நல்லிணக்கமா? மத நல்லிணக்கம். ஹிந்து கோவிலை இடிப்பீங்க, ஹிந்து கோவிலுடைய சொத்துக்களை திருடி திம்பிங்க. இப்ப அறுபடை வீடுகள்ல முதல் படை வீடா இருக்கக்கூடிய திருப்பரங்குன்ற மலையை அமைதி மார்க்கத்தின் மலைன்னு சொல்வீங்க. இது எல்லாத்தையுமே நாங்க அமைதியா வேடிக்கை மட்டும் பார்க்கணும். இப்ப இந்த நியூஸ் கார்டை பாருங்க. மன்னார்குடியில் என்ஐஏ சோதனை, ஒருவர் கைது. திருவாரூர்ல திருவாரூர்ல மன்னார்குடியில் நடைபெற்ற என்ஐஏ சோதனையில் பாபா பக்ருதீன் என்பவர் கைது. பாபா பக்ருதீன் வீட்டில் இருந்து பென்டிரைவ் மற்றும் வங்கி கணக்கு புத்தகங்கள் பறிமுதல். அந்த பக்கம் என்னடானா அந்த அமைதி மார்க்கத்தினர் மத கலவரம் பண்ற நோக்கத்தோட பல விஷயங்கள் செஞ்சுட்டு வராங்க. இந்த பக்கம் என்னடானா இந்த பாபா பக்ருதீன் அடிப்படைவாத பயங்கரவாதிகள் அமைப்புகள் கூட தொடர்புல இருக்கிறாரு. இவனை இப்ப என்ஐஏ கைது செஞ்சிருக்காங்க. தமிழக அரசுடைய காவல்துறை கைது செய்யலங்க, மத்திய அரசுடைய என்ஐஏ தான் கைது செஞ்சிருக்காங்க. நம்ம தமிழக பாஜக இந்த விவகாரம் தொடர்பாக ரொம்ப உக்கிரமாவே ஒரு பதிவை போட்டிருக்காங்க, பாருங்க.
சூரபத்மனை வதம் செய்த குமரனை கும்பிடும் நாங்கள் உங்கள் கொலை மிரட்டல்களுக்கு அஞ்சுவோமா என்ன? உயிர் தியாகம் பண்ணிருவோம், ஆட பலி கொடுப்போம், இல்லை ஆளை பலி கொடுப்போம் என்று பகிரங்கமாக ஒரு கூட்டம் இந்துக்களுக்கு கொலை மிரட்டல் விடுக்கிறது என்றால் தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலினின் ஏவல் துறை அந்த பயங்கரவாதிகளை கைது செய்யாமல் அவர்களுடன் சமரசம் பேசி சமாதானம் செய்ய முயல்கிறது என்றால் தமிழகத்தில் இந்துக்களின் பாரம்பரிய பெருமையை முழுமையாக அழித்தொழிக்க அறிவாலய அரசு எந்த எல்லைக்கு செல்ல தயார் என்று தானே பொருள். ஒரு புறம் இந்து மத பெரியவர்கள் மீது திராவிட சாயம் பூச முற்படும் ஸ்டாலின் அரசு, மறுபுறம் இந்து பாரம்பரிய கோவில்களை களவாட துடிப்பவர்களை ஊக்கப்படுத்துகிறதா? அல்லது திமுகவே ஊதியம் வழங்கி அவர்களை உசுப்பேற்றி விடுகிறதா? அல்லது எம் பெருமான் முருகனின் அறுபடை வீடுகளுள் முதன்மையான திருப்பரங்குன்றத்தை தாரை வார்க்க துணிந்து விட்டாரா தமிழக முதல்வர்? இவ்வாறு சக மனிதனை வெட்டி பலி கொடுப்பேன் என்று கூறுபவர்களை கை கட்டி வேடிக்கை பார்த்து கொண்டு அமைதி வழியில் போராட்டம் நடத்த முயன்ற இந்து முன்னணியினரை ஒடுக்க நூத்தி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு போட்டிருக்கும் பாசிச திமுக அரசின் இந்த இந்து விரோத போக்கு வன்மையாக கண்டிக்கத்தக்கது. மேலும் ஆண்டாண்டு கால பெருமை வாய்ந்த நமது ஆன்மீக கலாச்சாரத்தை ஒரு ஒரு சில உருட்டல் மிரட்டல்களால் அழித்துவிட முடியும் என்ற அறிவாலயத்தின் கனவு சுக்குநூறாக உடையும் வரை ஓங்கி ஒலிக்கட்டும் நமது கந்தனின் பெருமை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, திருப்பரங்குன்றத்து ஸ்ரீ கந்தனுக்கு அரோகரா அப்படின்ற மாதிரி தமிழக பாஜக இந்த ஒரு ட்வீட்டை போட்டிருக்காங்க. இங்க இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நாம சொல்லியே ஆகணும். இந்த திமுக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி, விசிக, தவெக, இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள், இத மாதிரி கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீத தமிழக அரசியல் கட்சிகள் இவங்க எல்லாருமே அமைதி மார்க்கத்திற்கு ஆதரவாகத்தான் நிக்கிறாங்க. கேவலம் இந்த ஓட்டு பிச்சைக்காக திருப்பரங்குன்றம் மலைய ஒரு சில அரசியல் கட்சிகள் சிக்கந்தர் மலைன்னு சொல்றாங்க. என் முப்பாட்ட முருகன் சொல்ற சீமான் மாதிரியான ஆட்கள் கூட பாத்தீங்கன்னா இங்க இந்த அமைதி மார்க்கத்துக்கு தான் சொம்பு தூக்குறாங்க. இந்துக்களே, தயவு செய்து இப்பவாச்சும் இவங்களுடைய இந்த மதவாத அரசியலை புரிஞ்சுக்கோங்க. இப்ப இந்த விவகாரம் பற்றி நம்முடைய அண்ணாமலையர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கறத கொஞ்சம் பாருங்களேன்.
கழகம் அங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர் என்னன்னா, திருப்பரங்குன்றத்திற்கு பக்தர்கள் வர்றாங்கன்னா ரெகுலேட் பண்ணணும். அதான் மாநில அரசினுடைய கடமை. எல்லாம் வாங்க, சரி ஓகே, நீங்கள் பொதுக்கூட்டம் போடணுமா போடுங்க, கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணணுமா பண்ணிக்கங்க, இதான் இடம், இதான் ரூல்ஸு, இதுக்குள்ளே பண்ணுங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் தெரியும், நான்காம் தேதி திருப்பரங்குன்றத்திற்கு வர இருக்கக்கூடிய முருக பக்தர்கள் பல லட்சங்களை தாண்டி வரப்போறாங்க. இது அவங்களுக்கும் தெரியும். அதனால் இன்னைக்கு வந்து என்ன, ஒரு வரக்கூடிய ஒரு பெரிய டேம்லேருந்து வரக்கூடிய தண்ணியை எத்தனை நாளைக்கு கேட்டு போட்டு நிறுத்துவீங்கன்னா இதெல்லாம் ஒரு நாள் வெடிக்கத்தான் போகுது. அதனால் இன்னைக்கு தற்காலிகமாக நூற்றி நாற்பத்தி நான்கு நாங்கள் போட்டிருக்கோம் அப்படிங்கிறது தற்காலிகமாக ஒரு அணையிலிருந்து வரக்கூடிய வெள்ளத்தை தடுப்பதற்காக ரெண்டு இரும்பு கேட்டை போட்டிருக்காங்க. இந்த வெள்ளத்தையெல்லாம் அதை அடிச்சுட்டு போகத்தான் போகுது. அதனால் எத்தனை நாளைக்கு ஒன்று ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினுடைய உணர்வை புண்படுத்துவாங்க, இரண்டாவது உணர்வு புண்படுத்தி இருக்கு, நாங்கள் ஜனநாயக முறையில் ஆர்ப்பாட்டம் நடத்துறோம்னா அனுமதி கொடுத்துட்டு போங்க. யார் எந்த பஸ்ஸை உடைக்கிறாங்க, எந்த லான் ஆர்டர் உருவாக்குறாங்க. அதனால் இதை திராவிட முன்னேற்ற கழகம் இன்ன இருக்கக்கூடிய திமுக அரசு வேண்டுமென்றே மக்களை தூண்டுவதற்காகத்தான் அதை செய்கிறாங்க.
ஆனால் தடையை மீறி மக்கள் வரத்தான் போறாங்கன்னா அமைதியாக தான் இருக்க போறாங்க. இன்னைக்கு காலையிலிருந்தே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களை தொண்டர்களை வீட்டில் போய் சிறை கைதிகளாக வீட்டில் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. எத்தனை நாளைக்கு உங்களால் தடுக்க முடியும்? கோபம் கொப்பளித்து வெளியே வரும் பொழுது காட்டாட்டு வெள்ளத்தை தடுத்து நிறுத்துவதற்கு எந்த டேமை போட்டு எந்த ஒரு அணையை கட்டி அவங்க எந்த கேட்டை போட்டு க்ளோஸ் பண்றாங்கன்னு பார்ப்போங்கண்ணா.
இந்த அமைதி மார்க்கத்தினர் பண்ணாங்க இல்லையா, பயங்கரவாதியை தியாகியா மாத்துற மாதிரி ஊர்வலமா கொண்டு போனாங்க இல்லையா, அது மாதிரியான பர்மிஷனா இந்த இந்து அமைப்பினர் கேட்டாங்க? இல்ல, சாதாரணமா கண்டன ஆர்ப்பாட்டம் இந்த அற போராட்டத்துக்காக தான் அனுமதி கேட்டாங்க. ஆனா அதுக்கான அனுமதியும் கொடுக்கல. அந்த ஏரியாவுக்கே ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் சொன்ன மாதிரி நீங்க இது மாதிரி ஒரு விஷயத்தை நீங்க அடக்கி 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 வைக்கிறதுனால ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அது எல்லாமே பர்ஸ்ட் அவுட் தான் ஆகும். அந்த நேரத்துல சேதாரமானது பயங்கரமா இருக்கும். ஏன் இது மாதிரி இவங்க பண்றாங்கன்னு தான் தெரியல. அடுத்ததாக பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பாராளுமன்றத்துல திமுக எம்பி கனிமொழி அவர்கள் தேவையே இல்லாம கண்டமேனிக்கும் ஏகப்பட்ட விஷயங்கள் ரொம்ப தப்பு தப்பா பேசியிருக்காங்க. அதுல ரொம்ப நகைச்சுவையான ஸ்பீச் எதுனா இந்த முறை அவங்க பார்லிமெண்ட்ல பேசின இந்த ஸ்பீச் தான். இந்த பட்ஜெட் தாக்கல்ல தமிழகத்துடைய பெயரே இல்ல, தமிழே இல்ல அப்படின்ற மாதிரி இந்த ஸ்கூல்ல சின்ன பசங்க மிஸ் அவ என்னை கிள்ளிட்டான் சொல்லிட்டு குழந்தைங்க கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க இல்லையா, அத மாதிரி எல்லாம் பேசியிருக்காங்க. அந்த குழந்தைத்தனமான நகைச்சுவை பேச்சுக்கு தான் நம்முடைய ஹிந்து தர்ம போராளி திரு எச் ராஜா அவர்கள் பதிலடி கொடுத்திருக்காரு. சும்மா வச்சு வெளுத்து விட்டுருக்காரு. அந்த குட்டி கிளிப்பிங் போடுறேன் பாருங்களேன்.
இந்த பட்ஜெட் வந்து அதாவது பாஜகவோட கூட்டணியில இருக்கவங்களுக்கே வந்து வடக்கு தெற்குன்னு ஒரு பாரபட்சம் இருக்குன்னு சொல்லி கனிமொழி குற்றம்.
பைத்தியக்காரத்தனம். கனிமொழிக்கு அரசியல் சட்டம் தெரியுமா, பட்ஜெட்னா என்ன தெரியுமா கேட்கிறேன் நான். ஏனென்றால் எந்த ஒரு மாநிலத்துக்கு ஏதாவது ஒரு விசேஷ திட்டம் இருந்தால் அந்த மாநிலத்தோட பேர் வரலாம். ஆனால் அந்த மாநிலத்தின் பேர் வரலைங்கிறனால ஒரு சென்ட்ரல் பட்ஜெட்டு ஒரு மாநிலத்துக்குன்னு பேச முடியுமா? இதை விட ஒரு சரியான வார்த்தையை பைத்தியக்காரத்தனம் வேற உண்டா? ஏனென்றால் இந்த பட்ஜெட் இன்னைக்கு என்ன, இந்த நம்ம மதுரையை சார்ந்த தமிழ பெண்மணி வீர தமிழச்சி திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் கடைசி பந்து சிக்ஸர் அடிச்சிருக்காங்க இன்னைக்கு. அதனால உங்களால தவிச்சு போய் நீங்க பார்லிமெண்ட்ல நடக்கிறத பார்க்கலாம். மக்களுக்கு ஏழு லட்சம் ரூபாய் வரைக்கும் வருமான வரி விலக்கு இருந்தது. ஏழு ஒரே ஸ்ட்ரோக்ல பன்னெண்டு லட்சம். இன்னைக்கு அரசு உத்தியோகஸ்தர்கள் சம்பளம் வாங்குறவங்க ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் எழுபத்தஞ்சாயிரமும் சேர்த்து பன்னெண்டு லட்சத்து எழுபத்தஞ்சாயிரம் வரை ஒரு நயா பைசா வரி இல்லை அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. நான் கேட்கிறேன், இந்த நாட்டில் இருக்கின்ற உங்களுக்கும் ஓட்டு போட்ட மக்களுக்கு சேர்த்தானே? அப்போ அதை கைதட்டி வரவேற்கிறது என்டிஏ எம்பிக்கள் மட்டும் பண்ணணுமா? நீ எல்லாம் என்னவோ குரங்க சாக கொடுத்த ஆண்டின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி உட்காந்துருக்கீங்க. இந்த இந்தி கூட்டணியா? காங்கிரஸ் திமுக மக்கள் விரோதிகள், உங்களால you could not rejoice it. நான் கேட்கிறேன், இந்த பன்னிரெண்டு லட்சம் ரூபாய் வரை கழிவு பெற்றவர்கள் தமிழ்நாட்டில் இருக்காங்களா இல்லையா? இருக்காங்க. அவன்லாம் தமிழன் இல்லையா? அவன்லாம் தமிழ் இல்லைன்னு சர்டிபிகேட் கொடுத்துருவீங்களா நீங்க? சரி, ஒரு கோடி இருபத்தேழு லட்சம் விவசாயிகளுக்கு நூறு மாவட்டங்களிலே அவர்களுக்கு விவசாயிகளுக்கு சலுகைகள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரியா இந்த நாட்டில் தொண்ணூறு சதவீதம் தொழிற்சாலைகள் வேலை பார்க்குறவங்களுக்கு வேலை கொடுக்கறது M S M E, micro and small medium industries. இந்த எம்எஸ்எம்இ இண்டஸ்ட்ரீஸ்க்கு சலுகை கொடுத்துருக்கே, அந்த எம்எஸ்எம்இ இண்டஸ்ட்ரி இருக்கிறது தமிழ்நாட்டில் இருக்கா இல்லையா? அதே மாதிரியா வந்து முப்பத்தி ஏழு விதமான விசேஷ நோய்களுக்கான மருந்துகளுக்கு வரி விலக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிறது. அந்த மருந்து வாங்கி சாப்பிட்றவங்க தமிழன் இல்லையா? அவங்க தமிழ்நாட்டில் இல்லையா? என்ன பைத்தியக்காரத்தனம்! அது உங்களுடைய பிரிவினைவாத சித்தாந்தம், ஈவேரா சொல்லி கொடுத்த ஆங்கிலேய அடிமைத்தனம். ஏன்னா நாற்பத்தி நாலுல ஈவேரா போட்ட தீர்மானம் அதுதான்.
திமுக எம்பி கனிமொழி அவர்கள் மட்டும் கிடையாதுங்க, பல பேர் இப்படிதான் பேசிட்டு வராங்க. நம்மளுடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இருக்கார் இல்லையா, அவரும் இதை மாதிரிதான் சொல்லியிருந்தாரு. இந்த பட்ஜெட் தாக்கல்ல தமிழகத்துடைய பெயரே இல்ல, தமிழகத்தை இவங்க புறக்கணிக்கிறாங்க, தமிழர்களை இவங்க புறக்கணிக்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்காங்க. எனக்கு உண்மையிலேயே புரியலங்க. ஒரு மாநிலத்துடைய பெயர் வந்தா மட்டும்தான் அந்த மாநிலத்துக்கு மத்திய அரசுடைய திட்டங்கள் போகுமா என்ன? அப்படி பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரா பெயர் வரல, மத்திய பிரதேசத்துடைய பெயர் வரல, குஜராத்தினுடைய பெயர் வரல, பல பாஜக ஆளும் மாநிலங்களுடைய பெயர்கள் இந்த பட்ஜெட் தாக்கல்லாம் வரவே இல்லை. அப்போ மத்திய அரசுடைய திட்டங்கள் அந்த மாநிலத்துக்குலாம் போவாதா? மத்திய அரசு ஏதாச்சும் ஒரு திட்டத்தை அனௌன்ஸ் பண்றாங்கன்னா மத்திய அரசுல யார் இருக்காங்களோ அவங்களுடைய கட்சி எந்தெந்த மாநிலங்கள் ஆட்சி பண்றாங்களோ அங்க மட்டும்தான் அந்த திட்டங்கள் போகுமா என்ன? கிடையாது. மத்திய அரசு ஒரு திட்டத்தை அனௌன்ஸ் பண்றாங்கன்னா அது ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் தான், எல்லா மாநிலங்களுக்கும் தான். ஒண்ணு இல்லைங்க, தமிழகத்துல கூட தான் பட்ஜெட் தாக்கல் செய்யறாங்க. அந்த நேரத்துல தமிழகத்துல இருக்கக்கூடிய அத்தனை மாவட்டங்கள் பயிர் அவங்க சொல்றாங்களா என்ன? கிடையாது. ஆனா தமிழக அரசுடைய திட்டங்கள் எல்லா மாவட்டத்துக்கும் தானே போகுது. இத மாதிரியான கருத்துக்கள் இவங்க தெரியாம எல்லாம் பேசலைங்க, தெரிஞ்சுதான் பேசுறாங்க. இவங்க கிட்ட எந்த ஒரு பாயிண்டும் கிடையாது. மத்திய அரசுக்கு எதிராக பேசுறதுக்கு ஒரு பாயிண்டும் கிடையாது. பதினோரு வருஷமா இப்படிதான் பாயிண்டே இல்லாம என்னென்னத்தையோ தான் பேசிட்டு வராங்க. ரைட்டு, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க. ராணிப்பேட்டை சிப்காட் காவல் நிலையம் மீது மர்ம நபர்கள் பெட்ரோல் குண்டு வீச்சு. மர்ம நபர்கள் மர்ம நபர்கள் ஓகேவா? முகமூடி அணிந்து வந்த இரண்டு மர்ம நபர்கள் பெட்ரோல் குண்டு வீசிவிட்டு தப்பியோட்டம். காவல் நிலைய வளாகத்திற்கு பெட்ரோல் குண்டு வீசியதால் பரபரப்பு. மாவட்டத்தின் பல பகுதிகளை சேர்ந்த போலீசார் காவல் நிலைய எல்லைக்கு வருகை. பெட்ரோல் குண்டு வீச்சு தொடர்பாக சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் விசாரணை. நேத்திக்கு ஒரு வீடியோ பார்த்திருந்தோம். அதுல அந்த தாப்பே தீக்காவினர் தாப்பே தீக்காவினர் அவனுக்கு என்ன சொன்னானுங்க?
அவன் சும்மா வாயில சொல்லிட்டு இருக்கிறான் வெங்காய வெடிகுண்டு.
நாங்க செய்வோம் செய்வோம், தொலைச்சு விடுவோம், தொண்டையை அறுத்துருவோம் தாயோட.
எனக்கு என்னவோ அந்த கருப்பு சட்டை மேலதான் சந்தேகமா இருக்குது.
ஆனா இன்னைக்கு நைட்டு கட்டாயமா இது ஒரு ஸ்டேட்மெண்ட் வச்சுக்கோங்க, கட்டாயமா இன்னைக்கு நைட் பெட்ரோல் பம்ப் அடிப்போம்.
ஏன்னா அவன் தான் இன்னைக்கு நைட்டே நாங்க பெட்ரோல் குண்டு போடுவோம், இன்னைக்கு நைட்டே போய் போடுறோம் பாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தான். அவன் சொன்ன மாதிரியே இத மாதிரி ஒரு காவல் நிலையத்துல பெட்ரோல் குண்டை போட்டிருக்காங்க பாருங்களேன். அடுத்ததாக இதை பாருங்க, சட்டப்படி தவறு. பேட்கர்ல் திரைப்படத்தில் பிராமண பெண்களை இழிவுபடுத்திய காட்சிகள் வெற்றிமாறனுக்கு லீகல் நோட்டீஸ் பறந்தது. லீகல் நோட்டீஸ்லாம் பறந்து என்ன பிரயோஜனம்? இவன் இத மாதிரியான திரைப்படங்களை அடுத்தடுத்து எடுத்துட்டு தான் இருக்க போறான். இவனுக்கு பொருளாதார ரீதியில இழப்பு வர மாதிரியான ஒரு பெரிய சம்பவத்தை பண்ணாதான் இவனுங்கள மாதிரியான ஆட்கள் இத மாதிரியான திரைப்படங்களை எடுக்கிறத நிறுத்துவானுங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இத மாதிரிதான் அவதூறுகளை மட்டுமே வச்சுக்கிட்டு படங்களா எடுத்து தள்ளுவானுங்க. கடைசியாக இத பாருங்க, வருமான வரி இல்லை. இந்திரா காந்தி ஆட்சியில் பன்னிரண்டு லட்சம் வருமானத்தில் பத்து லட்சம் ரூபாய் வரியாக செலுத்த வேண்டியிருந்தது. ஆனால் பாஜக ஆட்சியில் பன்னிரண்டு லட்சம் ரூபாய் வருமானம் பெறுபவர் ஒரு ரூபாய் கூட வரி செலுத்த வேண்டியது இல்லை அப்படின்ற மாதிரி நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் ஒரே போடா போட்டிருக்காரு. இந்த காங்கிரஸ் இருக்கு இல்லையா, இவங்க பண்ணாத அட்டகாசங்கள் அட்டூழியங்களே கிடையாது. அவங்க அந்த காலகட்டத்துல பண்ண அட்டகாசங்களுக்காக தான் இப்போ நம்முடைய பப்புஜி அவர்கள் நல்லா அனுபவிச்சுட்டு வராரு. தோல்வி மேல தோல்வி, தோல்வி மேல தோல்வி, தோல்வியா மட்டும்தான் சந்திச்சுட்டு வராரு. அவங்களுக்கு இதெல்லாம் மட்டும் போதாதுங்க, இன்னும் அவங்க பார்க்கணும். அவங்க கண் முன்னாடியே இந்த காங்கிரஸ் கட்சி அழிகிறத அவங்க பார்க்கணும். அப்பதான் அவங்க பண்ண அந்த விஷயங்கள் எல்லாமே சரியாகும். ஸோ அதான் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். அனைவருக்கும் ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.